ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உடனே உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய கதை வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். இந்த கதையை கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த கதைகளை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை தி.ஜானகிராமன் அவர்கள் எழுதிய சிலிர்ப்பு அப்படிங்கிற சிறுகதை. அதை தான் கேட்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக பிரபலமான ஒரு எழுத்தாளர். அவருடைய கதையில சொல்லியிருக்கக்கூடிய கருத்து மற்றும் எழுத்து நடை இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நிறைய எழுத்தாளர்கள் இவருக்கு பின்னாடி வந்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா எழுத்தாளர் பாலகுமாரன் இவருடைய பின் தொடர்ந்து வந்தவர் தான். இவர் இவருடைய கதைகளை வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகி தான் அவர் எழுத்துத்துறைக்கே வந்ததா கூட சொல்லுவாங்க. ஸோ அவருடைய கதைகள் வந்து நம்ம சேனல்ல கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு வராமல் இருந்தது. ஸோ இப்போ சிலிர்ப்பு அப்படிங்கிற ஒரு சிறுகதை மூலமாக அவருடைய வருஷமா இருக்கு. கதைக்குள்ள போகலாம். தி.ஜானகிராமன் எழுதிய சிலிர்ப்பு சிறுகதை. திருச்சிராப்பள்ளியிலிருந்தே புறப்படுகிற வண்டி அது. மாயவரத்தோடு நின்றுவிடும். பத்தரை மணிக்கு தொடங்கி மூன்று மணியோடு அதன் வாழ்வு முடிந்துவிடும். மதுரை, மானாமதுரை, ஈரோடு என்று எல்லா வண்டிகளையும் அனுப்பிவிட்டு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் புயல் புகுந்து விளையாடின தோப்பை போல ஒரே வெளிச்சமாக ஹோவென்று வெறிச்சோடி கிடந்தது. வாழைத்தொளி, ஆரஞ்சு தொளி, எச்சில் பொட்டணம், தூங்கு மூஞ்சிகள் இவற்றை தவிர ஒன்றையும் காணவில்லை. வண்டி புறப்பட இன்னும் அரை மணிதான் இருக்கிறது. என்ஜின், கார்டு ஒன்றும் வரவில்லை. வண்டிக்கு வண்டி ஒரு பரட்டை, அழுக்கு இப்படி ஏதாவது தூங்கிக் கொண்டிருந்தது. பெங்களூர் எக்ஸ்பிரஸில் இறங்கி வந்த குடும்பம் ஒன்று இரண்டாம் வகுப்பில் சாமான்களை போட்டு காவல் வைத்து எங்கேயோ போய்விட்டது. எக்ஸ்பிரஸ் வண்டி சென்றால் என்ன கூட்டம், வரும்போது என்ன வரவேற்பு, என்ன உபச்சாரம், போகும்போது எவ்வளவு கோலாகலம். இந்த வண்டி நாதி இல்லாமல் அழுது வழிந்தது. ஷட்டிலும் கேடுகெட்ட ஷட்டில். ரயில் ஜாதியில் கூட ஏழை பணக்காரன் உண்டு போல் இருக்கிறது. நான் தனியாக கடைசி பெட்டிக்கு முன் பெட்டியில் உட்கார்ந்திருந்தேன். பக்கத்தில் என் பையன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். தலைமாட்டில் அவன் கையிலிருந்து நழுவிய ஆரஞ்சு உருண்டு கிடந்தது. அதை பார்க்கும்போது சிரிப்பு வந்தது எனக்கு. பையனை பெங்களூரிலிருந்து அழைத்து வருகிறேன். மாமா சம்சாரம் ஊருக்கு வந்திருந்த போது அவனை அழைத்து போயிருந்தாள். நான் காரியமாக பெங்களூர் போனவன் அவனை அழைத்து கொண்டு வந்தேன். பெங்களூர் சிட்டி ஸ்டேஷனில் மாமா ரயிலேற்றிவிட வந்திருந்தான். ரயில் புறப்பட ஐந்து நிமிஷம் இருக்கும்போது ஆரஞ்சு பழக்காரனை பார்த்து ஆரஞ்சுப்பா ஆரஞ்சுப்பா என்று பையன் முனகினான். மாமா காதில் விழாதது போல அந்தண்டை முகத்தை திருப்பிக் கொண்டு விட்டான். பையனை சுடுகிறார் போல ஒரு பார்வை பார்த்தேன். அவன் வாய் மூடிக்கொண்டது.
ஆனால் வண்டி புறப்பட்டதுதான் தாமதம். ஆரம்பித்து விட்டான் மீண்டும். ஆறு வயசு குழந்தை எத்தனை நேரம்தான் அடக்கி கொண்டிருப்பான்? எப்பா எப்பா, ஏண்டா கண்ணு, பிச்சி மாமாவுக்கு வந்து வந்து தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம்பா, பணக்காரர், இவ்வளவு பணக்காரர்ப்பா என்று கையை ஒரு கடவாத்திய அளவுக்கு அகற்றி மோவாயை நீட்டினான். குறை சொல்லுகிறார் போல. அதுக்கு என்னப்ப வந்து சத்த முன்னாடி ஆரஞ்சு கேட்டேனோ இல்லையோ, வாங்கி கொடுக்காம எங்கேயோ பார்த்துட்டு நின்னாருப்பா. அவர் காதுல விழுந்திருக்காதுடா, விழுந்திருந்தா வாங்கியிருப்பார். நான் இறஞ்சுதான்ப்பா சொன்னேன். பின்ன ஏன் வாங்கி கொடுக்கல? கேள்வியை நானே திருப்பி கேட்டுவிட்டேன். பையன் திணறினான். வந்துப்பா வந்து பிச்சி மாமாவை வந்து ஒரு மூணு கால் சைக்கிள் வாங்கித்தான்னு கேட்டேன். வந்து தரேன் தரேன்னு ஏமாத்திட்டாருப்பா. அவர் என்னத்துக்குடா வாங்கணும், நான் வாங்கி தரேன். நீ எப்படிப்பா வாங்கி தருவ? ஏண்டா உனக்கு நூறு ரூபா சம்பளம் தானே? உனக்கு யார் சொன்னா? வந்து பிச்சி மாமா தான் சொன்னா. உங்ககிட்ட வந்து சொன்னாரா உங்க அப்பாவுக்கு நூறு ரூபாய் தான் சம்பளம்னு? வந்து என்கிட்ட சொல்லலப்பா, மாமி கிட்ட சொன்னாரு. நீ வந்து மெட்ராஸ்ல இருந்து லெட்டர் எழுதியிருந்தா பாரு பிள்ளையார் பூஜை அன்னைக்கு. அப்ப சொன்னா மாமி கிட்ட, வெறுமை வெறுமை நீ மெட்ராஸ் போறியா, உனக்கு அருணாக்குடி வாங்க முடியாதான். இது ஏதுடா ஆபத்து? சரி நாளையாச்சு, நீ படுத்துக்கோ. எனக்கு மோட்டார் வாங்கி தரியா? தரேன். நெஜ மோட்டார் இல்லப்பா, கீ கொடுக்கிற மோட்டாரு, இவ்வளவு ஊண்டு இருக்குமே அது. அதான் அதான்டா வாங்கி தரேன். எப்பா ஆரஞ்சுப்பா, நீ தூங்கு, திருச்சிராப்பள்ளி வந்த உடனே வாங்கி தந்துடுறேன். போப்பா, இப்ப எங்கடா வாங்குறது, ரயில் போயின்னு இருக்கிற போது. அப்பன்னா ஒரு கதை சொல்லு. அப்படி கேளு, நல்ல கதையா சொல்றேன். ஒரே ஒரு ஊர்ல. பாதி கதையில் பையன் தூங்கி விட்டான். குழந்தை நல்ல சமத்து சார், சுறுசுறுப்பா இருக்கான், ஆளை எப்படி ஸ்டடி பண்றான் பாருங்க என்று திடீரென்று எதிரே இருந்தவர் மதிப்புரை வழங்கினார். அதுதான் தலை பெருசா இருக்கு என்று பையனை பார்த்தேன். தலை சற்று பெரியதுதான் அவனுக்கு. எடுப்பான முகம், மூக்கும் முழியுமாக முகம், கொழு கொழுவென்று சரீரம், தளதளவென்று தளிரை போன்ற தோல், கன்னத்தில் தெரிந்தும் தெரியாமல் இருந்த பூனை மயிர் ரயில் வெளிச்சத்தில் மின்னிற்று. தலைமயிர் வளையம் வளையமாக மண்டி கிடந்து அடர்ந்து பாதி நெற்று வரை விழுந்திருந்தது. அழகில் சேர்க்க வேண்டிய குழந்தைதான். நாளை மத்தியானம் அம்மாவை பார்க்கத்தான் போகிறான். அதுவரையில் யாரோ அனாதையை பார்ப்பது போல இருந்தது எனக்கு. தாய் பக்கத்தில் இல்லாவிட்டால் குழந்தைக்கு சோபை ஏது?
குழந்தையை இரண்டு மூன்று முறை தடவி கொடுத்தேன். கபடமில்லாத இந்த குழந்தையை எப்படி ஏமாற்ற துணிந்தது பிச்சி மாமாவுக்கு? கிருபணன் கிருபணன் என்று வேலைக்கு போன நாள் முதல் வாங்கின பிரக்யாதி போதாதா? குழந்தையிடம் கூடவா வாங்க வேண்டும்? சரிதான், போனால் போகிறது என்று விட்டுவிடக்கூடிய வலுவும் எனக்கு இல்லை. குழந்தையின் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் துன்பம் கிளர்ந்தது. சிறிய அற்பமான நிகழ்ச்சி, ஆனால் எனக்கு தாங்கவில்லை. பிச்சி மாமா எத்தி எத்தி பிழைக்கிற வித்தைகள், பிறந்தது முதல் உள்ளும் புறமும் ஒன்றாமல் அவன் நடத்தி வருகிற வாழ்க்கை, பொண்டாட்டியிடம் கூட உண்மையில்லாமல் அவன் குடும்பம் நடத்துகிற வெற்றி எல்லாம் நினைவில் வந்து திரண்டு சுழல் வண்டுகளைப் போல சுற்றி சுற்றி வந்தன. ராத்திரி முழுவதும் அதே தியானம், தூக்கமே இல்லை. திருச்சி வந்ததும் ஆரஞ்சு வாங்கினேன். எப்பா இத ஊருக்கு போய் திங்கறேன்பா, அம்மா உரிச்சு கொடுப்பா கையில, வாங்கி திங்கறேன்பா என்று கெஞ்சினான். ஆல்ரைட், அப்படியே செய். வண்டி புறப்பட இன்னும் அரை மணி இருந்தது. தாகம் எனக்கு ஏற்பட்டது. இறங்கி போய் தண்ணீர் குடித்துவிட்டு வெற்றிலை போட்டுக்கொண்டு வந்தேன். திரும்பி வரும்போது யாரோ ஒரு அம்மாள் என் பெட்டியில் ஏறிக்கொண்டிருந்தாள். கூட ஒரு பெண் எதிர்த்த பலகையிலே உட்கார்ந்து கொண்டார்கள். இதுதானே மாயவரம் போற வண்டி? இதேதான். எப்ப புறப்படும்? இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கு. நீங்க எது வரைக்கும் போறீள்? நான் கும்பகோணம் போறேன். உங்க குழந்தையா? ஆமா. அசந்து தூங்குறானே. பெங்களூர்ல இருந்து வரோம், அலுப்பு, அதான் தூங்குறான். நீயும் படுத்துக்கிறியா என்று அந்த பெண்ணை பார்த்து கேட்டாள் அம்மாள். இல்ல மாமி, தூக்கம் வரல என்றது அந்த பெண். கொஞ்சம் தூங்குடி குழந்தை, ராத்திரியும் முழுக்க போயாகணும், நாளைக்கு வேற நாளன்னைக்கு வேற போகணுமே. இல்ல மாமி, நான் அப்புறமா தூங்கிக்கிறேன். அம்மாளுக்கு நாற்பது வயது இருக்கும். இரட்டை நாடி, ருமானி மாம்பழம் மாதிரி பளபளவென்று இருந்தாள். காதில் பழைய கட்டிங்கில் ஒரு பெரிய ப்ளூ ஜாக்கர் தோடு, மூக்கில் வைர பேசரி, கழுத்து நிறைய ஏழெட்டு வடம் சங்கிலி, கையிலும் அப்படியே மாம்பழ நிற பட்டுப்புடவை, நெற்றியில் பளீரென்று ஒரு மஞ்சள் குங்கும வட்டம். பார்க்க பார்க்க கண்ணுக்கு நிறைவான தோற்றம். பக்கத்தில் ஒரு தோள்பெட்டி, ஒரு புது குமுட்டி அடுப்பு. அந்த பெண்ணுக்கு எட்டு வயது இருக்கும். மாநிறம், ஒட்டி உலர்ந்த தேகம், குச்சி குச்சியாக கையும் காலும். கண்ணை வெளிச்சம் போட்டு பார்க்க வேண்டியிருந்தது. எண்ணெய் வழிகிற முகம், தூங்கினார் போல ஒரு பார்வை. கையில் ஒரு கருப்பு ரப்பர் வளையல், புதிதாக மொடமொடவென்று ஒரு சீட்டி பாவாடை, சிவப்பு பூ போட்ட வாயில் சட்டை, அதுவும் புதிதுதான். கழுத்தில் ஒரு பட்டையடித்த கருப்பு கண்ணாடி மணிமாலை. பக்கத்தில் ஒரு சீட்டி பாவாடை கொசுவு முறுக்கி சுருட்டி கிடந்தது. அதிலேயே ஒரு சட்டையும் திணித்திருந்தது. அந்த அம்மாளுக்கும் பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி கேட்பது?
வண்டி புறப்படுகிற சமயத்திற்கு ஒரு மலைப்பழக்காரன் வந்தான். ஒரு சீப்பு வாங்கி ஒரு பழத்தை எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்தேன். பதில் பேசாமல் வாங்கி கொண்டது. சாப்பிடு என்றேன். சாப்பிடுறே என்று அந்த அம்மாள் சொன்னதும் உரித்து வாயில் போட்டுக்கொண்டது. இந்த பொண்ணு கல்கத்தாவுக்கு போறது. கல்கத்தாவுக்கா? ஆமா, நம்ம பக்கத்து மனுஷா ஒருத்தர் அங்கே பெரிய வேலையிலே இருக்காராம். அங்கே போறது. ராத்திரி மாயவரத்துல இருந்து அவளுக்கு தெரிஞ்சவா யாரோ போறா. அவளோட சேர்த்து விடணும். நல்ல பொண்ணு, சாதுவா சமத்தா இருப்பா. பிறகு நானே கேட்க ஆரம்பித்து விட்டேன். உன் பேரு என்னம்மா? காமாட்சின்னு பேரு. குஞ்சுன்னு கூப்பிடுவா. பேஷ் பேஷ். என்ன பெரிய பேஷா போடுறேல் என்று அந்த அம்மாள் சிரித்தாள். இவ எப்படி காமாட்சி குஞ்சுன்னு ரெண்டு பேரை சமக்கிறாள்னா? எனக்கும் சிரிப்பு வந்தது. அதுவும் சரிதான். ஆனால் நான் நினைச்சது வேற. எனக்கு காமாட்சின்னு ஒரு தங்க இருக்கா. இந்த சாயலா தான் இருப்பா. நல்ல தெம்பான இடத்துல தான் கொடுத்தது. ஆனா மாப்பிள்ளை ரொம்ப உபகாரி. யாருக்கோ மேலோட்டம் போட்டார். இருபதினாயிரத்துக்கு அவன் திடீர்னு வாயை பொளந்துட்டான். அவர் குடும்பம் நொடிச்சு போயிடுத்து. ரொம்ப கஷ்டப்படுறார். இன்னதுதான்னு சொல்லி மாளாத கஷ்டம். இப்பதான் நாலஞ்சு வருஷமா அவர் ஒரு வேலைன்னு கிடைச்சி புடுங்கல் இல்லாம இருக்கார். அவ கஷ்டம் விடிஞ்சிடுத்து. அவளுக்கு அடுத்தவ இன்னொரு தங்க, குஞ்சுன்னு பேரு. அவளுக்கு கல்யாணம் பண்ண அலையா அலைஞ்சோம். கடைசியில எனக்கு அத்தை பொண்ணு ஒருத்தி. அவளுக்கு குழந்தை இல்ல. ரொம்ப சீக்குக்காரி. தன் புருஷனுக்கு அவளை கொடுத்துடணும்னு தலைகீழா நின்னான். அப்படியே பண்ணிட்டார் எங்க அப்பா. ஆனா கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவ பட்ட பாடு நாய் படாது. பத்து வருஷம் கழிச்சு ஒரு புள்ள குழந்தை பிறந்திருக்கு. மூணா வருஷம் அதுக்கு பிறப்பாடுதான் அந்த வீட்டுல அவளும் ஒரு மனுஷன்னு தலை தூக்கி நடமாடின்னு இருக்கா. ஆயிரம் இருக்கட்டும், பெண் இருக்க பெண்ணு கொடுக்கலாமோ? என்ன பண்றது, பிராப்தம். இவ பேரை கேட்ட உடனே ஞாபகம் வந்தது. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கேன்னு தான் பேஷ் போட்டேன். அந்த பெண் எப்படி இந்த பேச்சை வாங்கி கொண்டது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே தூங்கும் பார்வையுடன் முகத்தில் ஓர் அசைவு மாறுதல் இல்லாமல் எல்லாவற்றையும் கேட்டு பார்த்து கொண்டிருந்தது. குழந்தை, உனக்கு அப்பா அம்மா இருக்காளா? இருக்கா. அப்பா என்ன பண்றார்? ஒன்னாவது வாத்தியார். அக்கா, தங்க, அண்ணா, தம்பி எல்லாம் இருக்காளா? இருக்கா. நாலு அக்கா, ரெண்டு அண்ணா, ஒரு தம்பி இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு தங்க. அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுத்தா? மூணு பேருக்கு ஆயிடுத்து. ரெண்டாவது அக்கா நாலு வருஷம் முன்னாடி கொரப்பட்டு போயிட்டா. எங்களோட தான் இருக்கா. அண்ணா என்ன பண்றான்? பெரிய அண்ணா கிளப்ல வேலை செய்யறான். சின்ன அண்ணா செகண்ட் ஃபாரம் வாசிக்கிறான். நீ வாசிக்கலையா?
இல்ல, அண்ணா ஒருத்தன் தான் வாசிக்கிறான். எங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியல அப்பாவுக்கு. அதுக்காக நீ வேலைக்கு போறியாக்கும்? ஆமா, மத்தியான சாப்பாட்டுக்கு எல்லோருக்கும் காண மாட்டேங்கிறது. உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும்? பத்து பாத்திரம் தேய்ப்பேன், காஃபி டீ போடுவேன், இட்லி தோசைக்கு அரைப்பேன், குழம்பு ரசம் வைக்க தெரியும், குழந்தைகளை பார்த்துப்பேன், கோலம் போடுவேன், அடுப்பு மெழுகுவேன், வேஷ்டி புடவையெல்லாம் தேய்ச்சி கொடுப்பேன். புடவை தேய்ப்பியா? உனக்கு புடவைய தூக்க முடியுமோ? நன்னா துவைக்க முடியும். இதெல்லாம் எங்க கத்துண்ட? ராமநாதையர்னு ஒரு ஜட்ஜ் இருக்கார், அவ ஆத்துல தான் கத்துண்ட. சர்வீஸ் ஆனவளா? அவ ஆத்துல எத்தனை வருஷம் இருந்த? மூணு வருஷமா இருக்க. மூணு வருஷமா? உனக்கு என்ன வயசாருது? இந்த ஆவணிக்கு ஒன்பது முடிஞ்சு பத்தாவது நடக்குது. ஏழு வயசுலயே உனக்கு வேலை கிடைச்சிடுது. தேவல. என்ன சம்பளம் கொடுப்பா? சம்பளம்னு கிடையாது. ரெண்டு வேளை சாப்பாடு போடுவா. தீபாவளிக்கு பாவாடை சட்டை ஒரு ஜோடி எடுத்து கொடுப்பா. இந்த சட்டை யார் வாங்கி கொடுத்தா? அவாதான். கோலம் போட்டு அடுப்பு மெழுகி புடவை தேய்ச்சி குழந்தைய பார்த்துண்டு தோசைக்கு அரைச்சு எல்லாம் பண்ணினதுக்கு இந்த ஆரணா சீட்டி தான் கிடைச்சதா அவளுக்கு? கிளிசலா பார்த்து பொறுக்கி எடுத்து கொடுத்திருக்காளே. நீ நல்லதா வாங்கி கொடுக்க சொல்லி கேட்கப்படாதோ? அவள் பதில் சொல்லாமல் இருந்தாள். ஜட்ஜி வீட்டுல சாப்பிட்டுண்டு இருந்தேங்கிற உடம்ப பார்த்தா அப்படி தெரியலையே. பஞ்சத்துல அடிபட்டாப்புல கண்ணு கிண்ணெல்லாம் உள்ள போய் ஒட்டி வளர்ந்து நாய் புடுங்கினாப்புல இருக்கியே. பெரிய மனுஷாலாம் தனி ரகம்னு உங்களுக்கு தெரியாது போல இருக்கு. அவ வத்தல் குழம்பு, சுட்ட அப்பளம், மிளகு ரசம் இதைத்தான் பாதி நாள் சாப்பிடுவா. ராத்திரி பருப்பு தொகையிலும் ரசமும் தான் இருக்கும். ஆனா அவ உடம்பு என்னமோ நிகு நிகுன்னு தான் இருக்கும். அது தனி உடம்பு. நம்ம போல அன்னாடங்காட்சிகளுக்கு தான் இதெல்லாம் ஒத்துக்காது. ரெண்டு நாளைக்கு இப்படி சாப்பிட்டா வாய் வெந்து கண்ணு குழிஞ்சு சோர்ந்து சோர்ந்து வரும் என்று அம்மாள் தன்னையும் என்னோடு சேர்த்து கொண்டு பேசினாள். மரியாதைக்குத்தான் அப்படி சொல்லியிருக்க வேண்டும். உடனே ஏதோ தவறாக பேசிவிட்டவள் போல, நான் என்னென்னமோ பேசின்னு இருக்கேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேள் என்று கேட்டாள் அந்த அம்மா. கவலைப்படாதீங்க, நானும் அன்னாடங்காட்சி தான், தாலுகாவுல குமாஸ்தா. தஞ்சாவூர் ஸ்டேஷன் வந்து கொண்டிருந்தது. துண்டை போட்டுட்டு போறேன், கொஞ்சம் இடத்த பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கும் சாப்பாடு பண்ணி அழைச்சிட்டு வந்துடுறேன். இன்னும் சாப்பிடலையா நீங்க? ஏமா நீ என்ன சாப்பிட்ட காலையில? பழையதுதான். எங்க? ஜட்ஜாத்துல. பாத்தேலா, பெரிய மனுஷால்னா இப்படியா இருக்கணும். ஊருக்கு போற குழந்தைக்கு மூணு வருஷம் வீட்டோட கிடந்து உழைச்சிட்டு இருந்த பொண்ணுக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடை போட்டு அனுப்பிச்சாதான் என்ன? ஒன்பதே கால் மணிக்கு நான் புறப்படுற போது கொண்டு விட்டா.
அதுக்குள்ள சமையல் பண்ண முடியாதா என்ன? நல்ல குளிர்ந்த மனசு. பழையது சாப்பிட்ற ஆச்சாரம் அத்து போயிடப்படாதேன்னு கவலைப்பட்டுண்டு போட்டா போல இருக்கு. ஏன் குழந்தை, அவாத்துல யாராவது பழையது சாப்பிடுவாளோ? நான் தான் சாப்பிடுவேன். ஆ சரி, இப்ப பசிக்கிறதோ உனக்கு? இல்ல. ஏதாவது சாப்பிடுமா? சரி மாமி. நீங்க ஒரு பொட்டலம் சாம்பார் சாதமும் ஒரு தயிர் சாதமும் வாங்கிட்டு வாங்களேன். நானே அழிச்சுட்டு போயிட்டு வரேனே. ரொம்ப நல்லதா போச்சு. இந்தாங்கோ. என்னத்துக்கு காசு? என்னத்துக்கு காசு? நான் கொடுக்கறேன். வேண்டாம்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் தான் அவளை அழைச்சிட்டு வரேன். தர்ம சங்கடமாக இருந்தது எனக்கு. வாங்கி கொண்டேன். பையனை எழுப்பினேன். அவசரமாக கூட்டத்தில் புகுந்து இரண்டையும் இழுத்துச் சென்றேன். இது யாருப்பா? இந்த பொண்ணு மாயவரம் போயிட்டு கல்கத்தாவுக்கு போறா. உன்னோட இவளும் சாப்பிட்றதுக்கு வரா. இரண்டு அனாதைகளும் சாப்பிடும்போது எனக்கு இனம் புரியாத இரக்கம் பிறந்தது. தாயை விட்டு பிரிந்த அனாதைகள். ஆனால் எவ்வளவு வித்தியாசம்! ஒரு அனாதை இன்னும் இரண்டு மணி நேரத்தில் தாயின் மடியில் துள்ளப் போகிறது. இன்னொன்று தாயிடமிருந்து தூர தூர போய்கொண்டே இருக்கப் போகிறது. உஸ் அப்பா அப்பா என்று பையன் மீறிட்டான். மிளகாய் தண்ணிய குடிடா. அந்த பெண் உடனே எழுந்து அந்த பெண் உடனே எழுந்து போய் கவுண்டரிலிருந்து கை நிறைய சர்க்கரையை அள்ளி அவனிடம் கொடுத்தது. சற்று நேரம் கழித்து, தம்பி தயிர் சாதம் கட்டி கட்டியா இருக்கு, இரு பிசைஞ்சு தரேன், அப்புறம் சாப்பிடலாம் என்று சாப்பிடுவதை விட்டு கையை அலம்பி வந்து ரயில்வே சாதத்தை நசுக்கி பிசைந்து பக்குவப்படுத்தி கொடுத்தது. அவள் பிசைவதை பார்த்து பையன் என் பக்கம் திரும்பி புன்சிரிப்பு சிரித்தான். ஏண்டா சிரிக்கிற? அவ பிசைஞ்சு கொடுக்கறாப்பா. அதற்கு மேல் அவனுக்கு சொல்ல தெரியவில்லை. அவனுக்கு கையலம்பி வாய் துடைத்து விட்டதும் அவள்தான். இந்தா ஜலங்குடி என்று அவனுக்கு தண்ணீர் கொடுத்தாள். வாண்டாம், ஜலம் குடிக்காட்டா ஜீரணமாகாதடா, இத குடிச்சிடு. அவள் சொன்னதும் பாடாக படுத்துகிறவன் பதில் பேசாமல் வாங்கி குடித்து விட்டான். ஏதோ வருஷ கணக்கில் பழகிவிட்டது போல அவனை கையை பிடித்து ஜாக்கிரதையாக அழைத்து கொண்டு வந்தது அந்த பெண். அவனும் அவள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்து கொண்டிருந்தான். கல்கத்தாவுக்கு போறேங்கிறியே, அவளை தெரியுமோ? தெரியாது மாமா, பெரிய வேலையில இருக்காராம் அவர். மூவாயிரம் ரூபாய் சம்பளமா, குழந்தைய வச்சுக்கணுமா, அதுக்குத்தான் என்ன கூப்பிட்டுருக்கா. எந்த குழந்தையையோ பார்த்துக்கொள்ள எங்கிருந்தோ ஒரு குழந்தை போகிறது. கண்காணாத தேசத்திற்கு ஒரு தாய் அந்த குழந்தையை அனுப்புகிறாள். அதுவும் ஒரு பாவாடையை சுருட்டி கொண்டு கிளம்பி விட்டது. ரொம்ப சமத்துமா இந்த குழந்தை என்றேன் அந்த அம்மாவிடம். நாதன் இல்லாட்டா சமத்து தானா வந்துடுறது. ஒட்டி ஒட்டுண்டு பழகிறது அது. கல்கத்தாவுக்கு போகாட்டா நானே இதை வச்சுட்டு இருப்பேன்.
பாருங்களேன், பசிக்கிறது கிசுக்கிங்கிறதுன்னு நாமா கேட்கிற வரைக்கும் வாயை திறந்ததோ என்னமோ, பகவான் தான் காப்பாத்தணும் என்று அந்த அம்மாள் கூறினார். பையன் ஆரஞ்சை மறுபடியும் கையில் எடுத்து வைத்துக் கொண்டான். ஏண்டா குழந்தை, உரிச்சு தரட்டுமா என்றாள் அம்மா. வேண்டாம், ஊர்ல போய் அம்மாவை உரிச்சு கொடுக்க சொல்ல போறேன். நானும் அம்மாதாண்டா. பையன் சிரித்து மழுப்பி விட்டான். ஒரு நிமிஷம் ஆயிற்று. உனக்கு என்ன வயசு என்று திடீரென்று பையன் குஞ்சுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். பத்து. பத்து வயசா? அப்படின்னா நீ வந்து அஞ்சாவது படிக்கிறியா என்று விரலை எண்ணிக்கொண்டே கேட்டான். இல்ல. ஏண்டா பத்து வயசுன்னா அஞ்சாவது படிக்கணுமா என்றேன் நான். ஆமாப்பா, எனக்கு ஆறு வயசு, ஒன்னாவது படிக்கிறேன். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, அவ அஞ்சாவது. அவ படிக்கலடா. நீ படிக்கலையா? வீட்டிலேயே வாசிக்கிறியா? ஆஹா. அவ கல்கத்தாவுக்கு போறாடா, அதான் படிக்கல. அங்க எதுக்கு போறாளா? வேலை பார்க்க போறா. போப்பா. ஏண்டி நீ வேலை பார்க்க போறியா? ஆமா. பையன் அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு நம்பிக்கை வரவில்லை. மீண்டும் கேட்டான், உனக்கு சைக்கிள் விட தெரியுமா? அந்த பெண் வாய்விட்டு சிரித்தது. முதன் முதலில் அது சிரித்ததே அப்போதுதான். எனக்கு எப்படி சைக்கிள் விட தெரியும்? தெரியாது. அப்படின்னா எப்படி வேலைக்கு போவியா? நடந்து போவேன். மறுபடியும் அவளை பார்த்து யோசித்துக் கொண்டிருந்தான் பையன். அவன் அப்பா சைக்கிளில் வேலைக்கு போகும்போது அவள் மட்டும் எப்படி நடந்து போக முடியும் என்று அவனுக்கு புரியவில்லை. இரண்டு குழந்தைகளும் வயல்வெளிகளை பார்த்து கொண்டு வண்டியின் வேகத்தை ரசித்துக் கொண்டிருந்தன. இந்த பொண்ணு யாரை நம்பி இப்படி போறது? போகிற இடம் எப்படி இருக்கோ என்று கேட்டேன். இந்த ஜட்ஜுக்கு ஒன்று விட்ட மச்சனராம் அவர். மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரா ஏதோ கம்பெனியில. நம்ம பக்கத்து குழந்தைன்னு விசுவாசமா தான் இருப்பா. என்னதான் இருக்கட்டுமே, நல்ல சாப்பாடு துணிமணி எல்லாம் கொடுக்கட்டும். எத்தனை பண்ணினாலும் அது பிரத்தியார் வீட்டு குழந்தை, வேலைக்கு வந்திருக்கிற குழந்தைங்கிற நினைப்பு போயிடுமா அவங்களுக்கு? அதுதான் அவளை தாயார் தோப்பனார்னு நினைச்சுக்க முடியுமோ? ஆனா இது ஒட்டி ஒட்டிண்டு வித்தியாசம் இல்லாம பழகிறத பார்த்தா எங்கே போனாலும் சமாளிச்சுண்டுடும் போலத்தான் இருக்கு. இருந்தாலும் பெத்தவா கிட்ட இருக்கிற மாதிரி இருக்க முடியுமா சுவாமி? நீங்களே சொல்லுங்கோ. எனக்கு வயிற்றை கலக்கிற்று. நானே முகம் தெரியாத உற்றார் உறவினர் இல்லாத புது ஊருக்கு போவது போல ஒரு சூன்யமும் பயமும் என்னை பற்றி கொண்டன. கடவுள் இதையும் தான் காப்பாத்த போறான். இல்லாவிட்டால் மனிதர்களை நம்பியா பெற்றவர்கள் இதை விட்டு விட்டிருக்கிறார்கள் என்றேன் நான். கடவுள் தான் காப்பாத்தணும். வேற என்ன சொல்ல தெரியறது நமக்கு?
சுத்தி சுத்தி அதுக்கு தான் வந்துடுறோம். ஆனா இப்படி அனுப்பும்படியான நிலைக்கு ஒரு குடும்பம் வந்துடுத்தே, அது எப்படி ஏற்பட்டதுன்னு யார் யோசிக்கிறா? அதுக்கு என்ன பரிகாரம் தேடுறது? அந்த வாத்தியாரோட குழந்தைகளுக்கெல்லாம் தலைக்கு இத்தனைன்னு பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறவன் படி போட்டிருந்தானா இப்படி கண்காணாத தேசத்துக்கு இது போகுமா? அப்புறம் ஜட்ஜு வீட்டு குழந்தைகளை யார் பார்த்துப்பா என்றேன் நான். அதுவும் சரிதான். வீட்டுக்கு வீடு வாசப்படி கொடுக்கிறவனும் வாத்தியார் மாதிரி ஆண்டியோ என்னவோ என்றேன். ஒன்றும் புரியவில்லை. குழந்தையை பார்த்து எல்லார் நெஞ்சமும் இளகிற்று. பக்கத்தில் தஞ்சாவூர், ஐயம்பேட்டை என்று நடுவில் ஏறி உட்கார்ந்து கொண்டவர்களுக்கு அரைகுறையாக கேட்டாலும் நெஞ்சு இளகிற்று. அம்மாள் உட்கார்ந்திருந்த பலகையின் கோடியில் உட்கார்ந்திருந்தவர் ராவ்ஜி மாதிரி இருந்தது. உதட்டை கடித்து ஜன்னலுக்கு வெளியே தலையை திருப்பிக் கொண்டார். நெஞ்சை குமுறி வந்த வேதனையை அடக்கிக் கொண்டு தைரியசாலியாக அவர் பட்ட பாடு நன்றாக தெரிந்தது. கும்பகோணம் வந்துவிட்டது. போயிட்டு வரேம்மா, குழந்தை போயிட்டு வரட்டுமா என்று ஒரு ரூபாயை அதன் கையில் வைத்தேன். நீங்க எதுக்காக கொடுக்கிறேன் என்று அந்த அம்மாள் தடுத்தாள். பாத்தியம் உண்டு, நீங்களும் அழைச்சிண்டு தானே போறேல். இது வாத்தியார் குழந்தை தானே, நீங்க கொண்டாடுற பாத்தியம் எனக்கும் உண்டுமா. நான் என்ன செய்யறது, எனக்கு கொடுக்கணும் போலதான் இருக்கு. எனக்கும் இதுக்கு மேல வக்கில்ல. ஹம் என்று இரட்டை நாரி சரீரத்தில் ஒரு பெருமூச்சு வந்தது. வாங்கி கோடிமா, உங்களுக்கு ஒரு குறையும் வராது சுவாமி என்றாள் அந்த அம்மாள். எப்பா இதை கொடுத்துட்டு வரேன்பா என்று என் பையன் ஆரஞ்சை காண்பித்தான். கொடேண்டா, எதுக்கு கேக்குற? வேணாண்டா கண்ணு, குழந்தை பாவம், அம்மா உரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தது. எப்பா வாங்கிக்க சொல்லுப்பா என்று பையன் சினுங்கினான். வாங்கிக்கோமா என்றேன் நான். அந்த பெண் வாங்கி கொண்டது. சுவாமி, நல்ல உத்தமமான பிள்ளையை பெற்றிருக்கேள். வாடா கண்ணு, எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போ என்று அம்மாள் அழைத்தாள். பையன் கொடுத்து விட்டு ஓடி வந்தான். என் மெய் சிலிர்த்தது. முகத்தை கூடிய வரையில் யாரும் பார்க்காமல் அப்பால் திருப்பிக் கொண்டு கீழே இறங்கி அவனை தூக்கி கொண்டு நடந்தேன். அவனுக்கு நடக்கவா தெரியாது? எனக்கு என்னவோ வாரி அணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உடம்பு பறந்தது. தூக்கி எடுத்து தழுவிக்கொண்டே போனேன். உள்ளம் பொங்கி வழிந்தது. அன்பையே சச்சிதானந்தத்தையே கட்டி தழுவுகிற ஆனந்தம் அது. தி.ஜானகிராமன் எழுதிய சிலிர்ப்பு சிறுகதை முற்றும். இந்த கதை நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல கலைமகள் பத்திரிகையில வெளிவந்தது. ஒரு யதார்த்தமான நிகழ்ச்சி. சிறு குழந்தைகள் வந்து எப்படி ஒரு வேலைக்கு போய் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டி இருக்கு அப்படிங்கிறத வந்து பட்டவர்த்தனமா இந்த கதையில சொல்லியிருக்காரு t.janakiraman அவர்கள். குழந்தை தொழிலாளர் முறை அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னா எத்தனை வருஷம் ஆச்சு? அறுபது எழுபது வருஷங்கள் ஆச்சு. அப்போ ரொம்ப தீவிரமா அந்த குழந்தை தொழிலாளர் முறை இருந்திருக்கும். அதனாலதான் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து குழந்தை தொழிலாளர் இல்லை அப்படிங்கிற போர்டெல்லாம் கம்பெனியில நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம்.
ஆனா தெரிஞ்சும் தெரியாம அது மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. குடும்ப சூழ்நிலை, பொருளாதார பிரச்சனையினால குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம இது மாதிரி வேலைக்கு அனுப்பி சம்பாதிக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலையில பல குடும்பங்கள் ஏழ்மை நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாத அல்லது அதை இன்னும் ஒழியாம இருக்கக்கூடிய ஒரு சங்கடமான விஷயம்தான். இந்த கதை பற்றிய உங்க கருத்தை இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு கதையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.